அதே மாதிரி முடி கட்டிங் பண்ணுறது ஒரு காலத்தில் வந்து ரஜினியோட ஹேர் ஸ்டைல்னு சொல்லிட்டு கட்டிங் வச்சாங்க. இப்போ ரஜினிக்கே ஹேர் ஸ்டைல்ன்றது கிடையாது, ஹேரே கிடையாது. உலகத்திலே யாருமே இப்படி வந்து வயதான காலத்தில் இன்றைக்கி வந்து அர்னால்டு கூட இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த வயசில் வந்து ஒரு கதாநாயகன் நடிக்கிறாரு, அவருக்காக வந்து டூப் நடிக்கிறதுக்கு ஒரு 10 ரஜினிகாந்துகள் வந்து டூப் ரஜினிகாந்துகள் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு இளம் இயக்குனரோட இணையிறாரு. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தானே. படம் இவ்வளோ வசூலாச்சுன்னு சொல்கிறதே ஞானவேல் ராஜா தான் மேடையில் சொன்னது. அப்போ அவனுக்கு அறிவு வேணும்ல, இவன் யார்கிட்ட சொல்லணும்? சூர்யா அவன் ஞானவேல் ராஜாட்ட போய் சொல்லணும். நீ ஏன் மேடையில் வந்து படத்தோட வசூலை பற்றிலாம் ஏன் சொல்கிறேன்னு. அவனுக்கு என்ன காண்டாயிடுச்சுன்னா, இவன் படம் கங்குவா படம் வந்து ஊற்றிக்கிச்சு, அவன் புஷ்பா 2 வந்து பிச்சின்னு ஓடுது, இது பின்னி பெடல் எடுக்குதுவாங்க அந்த மாதிரி ஓட்டுறான். இங்கே துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனசை ஹர்ட் பண்ண மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவர் பதிலுக்கு இவரை வந்து பேசி, நீ மட்டும் சினிமாவில் வந்து இத்தனை வருஷமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க போய், ஸோ அரசியலும் சினிமாவும் அங்கே ஒன்றாயிடுச்சு. கேட்ட ஒரே ஒரு எப்போன்னு கேட்குறாரு, அதுக்கப்புறம் சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை வந்து இதை ட்ரோல் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அது வந்து ஒரு அநாகரிகம் தான். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆப்சன்ட் மைண்டுன்னு ஒன்று இருக்குது சார்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு 7 பேர் உயிரிழந்திருக்காங்க. எதிர்பாராத ஒரு பேரிடராக அதை பார்க்குறோம். இந்த கேள்வியை rajinikanth கிட்ட கேட்குறாங்க. வழக்கமாக ஒரு ஏர்போர்ட் போகும்போது ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட அவர் சிக்கிட்டு பாடுற பாடு இருக்கு. என்னென்னா, ஏற்கனவே யார் அந்த 7 பேர் அப்படின்னு கேட்டு ஒரு சர்ச்சையாச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை எனக்கு தெரியாது. இப்போ இந்த சம்பவத்தை அவர் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு பிரபலம் ஒரு பேரிடர் நடக்கும்போது ஒரு பிரபலம் வந்து ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்லுவார், அதை செய்தியாக்கணும் தான் ஊடகம் எப்பயுமே அந்த பார்வையில் தான் அணுகும். அந்த வகையில் அவர் யார் எப்போ அப்படின்ற மாதிரி தெரியல, அப்டேட்டடாக இல்லை ரஜினி அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரஜினி தெரியல, அருணாச்சலம் படத்தில் நடித்து அவர் வந்து அருணாச்சலேஸ்வரா அப்படின்ட்டு பாட்டு பாடின அந்த இதெல்லாம் எல்லாருமே வந்து அப்படிதான்
இல்லை, நிறைய இருக்குது. அவர் திருவண்ணாமலைக்கு அவர் செய்த பணிகள்லாம் நிறைய சார்.
நிறைய இருக்குது. அதனால் அங்கே நடந்த ஒரு
இந்த கிரிவல பாதைக்கு வந்து சாலை அமைச்சு கொடுத்தது, லைட்டிங் வந்து போட்டு கொடுத்தது, இதெல்லாம் பெரிய அளவில் திருவண்ணாமலைக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு கடந்த காலத்தில். அது இறை நம்பிக்கை இருந்தது. ஊடகத்தில் வந்து கேட்கும்போது கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்குல்ல சார். அவர் வந்து முதல்ல வந்து அவர் வந்து இப்போது கிட்னி ஆப்ரேஷன், அதுக்கப்புறம் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. ஒரு பக்கம் உடல் வியாதி, வயோதிகம், அதுக்கு பிறகு வந்து மகளுடைய அந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகங்கள், அதுக்கு பிறகு வந்து பணி சுமை, அடுத்த படத்தை ஷூட்டிங்க்கு வந்து கமிட் ஆகிட்டு அதுக்கு போகிறாரு.
அவரோட முழு சிந்தனையும் அந்த பணி மேலே தான் இருக்குது, படப்பிடிப்பில்.
கண்டிப்பாக இது எல்லாமே வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து அவர் நிலையிலேருந்து பார்க்கும்போது இதை பொது பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்ட். என்னன்னு கேட்டேன்னா, என்னங்க இவ்வளோ பெரிய ஆளுக்கு வந்து இதெல்லாம் அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு கேள்வி பத்திரிகையாளர்கிட்ட கேட்கப்படுது. அந்த கேள்வி வந்து திடீர்னு சடனாக வந்து வச்சால் கூட இப்படியான வார்த்தைகள் வந்து எப்போன்னு கேட்குறதுன்றது வந்து, ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட இந்த கேள்வி கேட்கப்படுது திருவண்ணாமலையில் வந்து இப்போ வந்து இயல்பு நிலை திரும்பிட்டு இருக்கும்போது கேட்கறதுனால ஒரு வேளை அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணாரான்னு தெரியல. இது வந்து உள்நோக்கத்தோடு நம்ம இதை பார்க்கக்கூடாது. ஒரு கேள்வி கேட்கும் போது வந்து கேட்டால் எப்பவும் அவர் பேசுகிற மாதிரியான அந்த ஒரு வார்த்தைன்னு கேட்டால் எப்போன்றது கேட்குறதுன்னு கேட்டால் வந்து அது வந்து கொஞ்சம் ட்ரோல் செய்யப்படுது. மற்றபடி இதை வந்து பெருசுபடுத்தக்கூடாது. ஊடகங்கள் வந்து இப்போ குறிப்பிட்டே வந்து சில வேலையை பண்ணுறாங்க சார், திட்டமிட்டு பண்ணுறாங்க.
திட்டமிட்டு ரஜினி கிட்ட இது
இப்போ ஒரு வேலையாக போயிட்டுருக்குறாங்க சார். ஃபுல்லாக வந்து அவங்க மற்ற விஷயங்களை ஆப்சண்ட் ஆகிட்டு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி என்ன வேலையோ அதில் ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ நம்மளே கூட கேட்கும்போது
அவர் எந்த சிந்தனையில் போயிட்டுருக்காருன்றது ஒன்று.
ஆமாம், இப்போ திடீர்னு இதுதான் இங்கே ப்ரைவசி கெடுறதுன்றது இதுதான். ஒரு ஒரு முக்கியமான வந்து பல லோடு இருக்குது மைண்டில், பல விஷயங்களுக்கு உடல் உபாதை. அதான் நான் சொன்னேன் இல்லையா, எல்லா பிரச்சனையும் இருக்கிற ஒரு மனுஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு போகும்போது இதை சொன்னால் ஏதோ rajinikanthுக்கு முட்டு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இப்போது வயநாட்டில் நடந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் சேதாரம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாட்கள் கணக்கில் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு மேலே அந்த இது நடந்தது, பெரிய இழப்பு. இப்போது அது வந்து அது சொல்லலாம்.
அதை ஒரு வேளை தெரியலன்னு சொன்னால் அதுக்கு விமர்சனம் பண்ணலாம்.
அந்த சேதத்தோட கேட்டால் முழுக்க வெள்ளம், எல்லா இடத்துலையும் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. திருவண்ணாமலையிலையும் வந்து ஒரு குடும்பம் வந்து ஒரு 7 பேர் வந்து இறந்துருக்குறாங்க. இதெல்லாம் உண்மைதான். ஆனால் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு வாரம் கழித்து ஒரு வேலையாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மைக்கு நீட்டும் போது அவர் எப்போ அப்படின்னு ஒரு கேட்ட ஒரே ஒரு எப்போன்னு கேட்குறாரு, அதுக்கப்புறம் சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை வந்து இதை ட்ரோல் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அது வந்து ஒரு அநாகரிகம் தான். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆப்சன்ட் மைண்டுன்னு ஒன்று இருக்குது சார். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திடீர்னு ஒரு தூரம் போயிட்டு நேற்று இரவு என்ன சாப்பிட்டீங்கன்னு கூட சொல்கிறதுக்கு வந்து யோசிப்போம். அப்போ சொல்ல முடியுமா? என்னங்க நேற்று நைட்டு சாப்பிட்டதை கேட்டால் அப்படியே யோசிக்கிறீங்க, நீங்கள் தானே சாப்பிட்டீங்க அப்படின்னு. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்னன்னு கேட்டால் நம்ம சொல்லுவோம், கறி குழம்பு வச்சாங்க வீட்டில் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது திடீர்னு நம்ம மறந்துடுவோம். இதுதான்
இல்லை, இங்கே ரஜினி அவர்கள்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ப்ரெஸ்ஸை பார்த்தாலே கொஞ்சம் பதட்டமாயிடுற மாதிரி தெரியுது.
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் இயல்பு இருக்குல்ல சார், அனுபவங்கள் தானே.
சமீபத்தில் துணை முதல்வர் பற்றி, உதயநிதி ஸ்டாலினை பற்றி கேட்குறாங்க.
ம்
அப்போ வந்து நோ பொலிட்டிக்கல் கொஷின், அரசியல் கேள்வி வேணாம், அவர் கவனமாக தவிர்க்கணும், அது சர்ச்சையாக்கும், அது பிரச்சனையாக்கும்.
ம் இல்லை, அது நான் சொல்கிறேன். இப்போ சீமான் போய் பார்த்தார்ல, எல்லாருக்கும் சில பேர் உங்களுக்கு இது எப்படி தெரியும்னு கூட சில பேர் கேட்குறாங்க. அது அநாகரிகம் அது சொல்கிறது, ஆனால் உண்மை அது. சீமான் சினிமாவை பற்றி 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசினார். வந்து மற்ற பொது விஷயங்கள்லாம் பேசினார். அரசியலை பற்றி பேசும்போது நம்ம அரசு ரொம்ப ரொம்ப டீசெண்டாக ரொம்ப மென்மையாக சொல்லியிருக்காரு. நம்ம அரசியல் பற்றி மட்டும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. 1.5 மணி நேரம் பேசுகிற சினிமாவை பற்றியே அரை மணி நேரம் ஜென்ரலான ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அரசியலை பற்றி பேசும்போது வேணான்னு அவரே சொல்லியிருக்காரு. கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு அரசியல் பற்றி வேணான்னு இருக்கார். ஏன்னா இந்த இடத்துல வந்து நோ பொலிட்டிக்கல் கொஸ்டின் எதுக்காக கேட்குறாருன்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மேடையில் இவரை அழைக்கிறாங்க, அந்த மேடையில் போய் நிற்கிறார். திமுக மேடையில் ஒரு புத்தகம், ஏவா வேலு அவர்கள் வெளியிட்ட புத்தகம், ஒரு நட்பு முறையில் போய் நிற்கிறார். அங்கே வந்து அவரே சொல்கிறாரு, நான் பேசணும், அழைச்சிட்டாங்க, நான் வந்துட்டேன், வந்துட்டால் மேடையில் நின்று ஏதாவது பேசணும், பேசாமல் போக முடியாது. அப்படி பேசும்போது அப்படி சொல்லி தான் பேசுகிறாரு. அப்போ பேசும்போது ஒரு வார்த்தை, அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் சார் வந்து இயல்பாக சொன்னது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இளைஞர்களுக்கு வழிவிடணுன்ட்டு. அதுக்கு பிறகு அது தேவையற்ற சர்ச்சரவாகி அதுக்கப்புறம் வந்து துரைமுருகன் வந்து அதை எதிர்த்து பேசும்போது பார்த்தீங்கன்னா வந்து பல்லு விழுந்த முடி, தலையில் முடி இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு வார்த்தையை சொல்லிலாம் வந்து அவரை வந்து இது பண்ண அது ஒரு ட்ரோல் ஆச்சு.
பல்லு விழுந்த.
அதுக்கப்புறம் வந்து வருத்தம் கேட்டதெல்லாம் அதுக்கு அடுத்த நிகழ்வுன்னு வச்சுங்களேன். இது தேவையற்ற சங்கடம் தானே. நீங்கள் ஒரு கேட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பொலிட்டிக்கலாக நான் ஏதாவது பதில் சொல்லி நான் எது சொன்னாலும் இங்கே வந்து ட்ரோல் ஆகும். ஒரு வார்த்தை எப்போன்னு கேட்டது ஒரு ட்ரோல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அதை வந்து அவருடைய வயது மூப்பு இதெல்லாம் காரணமாக உடல் நோய் இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கலாக வந்து வேணான்னு நினைக்கிறேன். பொலிட்டிக்கலாக அரசியலே நமக்கு தவிர்த்துக்கணும் அந்த மாதிரி கேள்வியை. அது வந்து சரியானது தான் அவர். ஏன்னா இங்கே துரைமுருகன் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மனசை ஹர்ட் பண்ண மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவர் பதிலுக்கு இவரை வந்து பேசி நீ மட்டும் சினிமாவில் வந்து இத்தனை வருஷமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க போய் ஸோ அரசியலும் சினிமாவும் அங்கே ஒன்றாயிடுச்சு. அதனால் இது வந்து கரெக்டான நடவடிக்கை தான் சார். அவர் பேசுனது வந்து பொலிட்டிக்கல் கேள்வி வந்து அவாய்ட் பண்ணுறாரு.
ஓகே
பர்டிகுலராக சீமான் கிட்ட பேசும்போது பொலிட்டிக்கல் கேள்வியே வேணான்னாராம், எனக்கு டிப்ரெஷனாக இருக்குன்றார். அது கரெக்டு தான்.
ஓகே. இப்போ வயது மூப்பு காரணமாக ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கார் ரஜினி.
ஆமாம், கண்டிப்பாக சார். வந்து இப்போது உங்களுக்கு நான் மீண்டும் கூட இதை பதிவு பண்ணுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அடுத்து கூலி படம், கூலி படத்துக்கு பிறகு அடுத்தது ஒரு ப்ராஜெக்ட் ரெடி ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ அப்போ ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்த ப்ராஜெக்ட் வந்து மணிரத்னத்தோடு பண்ணுறாருன்னா உங்களுக்கு தெரியும். இப்போது பரவலாக நீங்கள் கூட பாருங்கள், மணிரத்னத்தோட கமிட் ஆகிறான்னு சொன்னோடனே தளபதியை வந்து ஃபுல்லாக, தளபதி படத்தை வந்து ஃபுல்லாக வந்து நிறைய இடத்துல போஸ்டர்லாம் நீங்கள் பார்க்குறீங்க.
இல்லை, அவர் பிறந்த நாளைக்கே ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ஒரு ரீ-ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து பரவலாக சென்னை முழுவதும் வந்து தளபதி போஸ்டர் வந்து ஒட்டியிருக்கிறாங்க. ரீ-ரிலீஸு ஓரளவுக்கு வந்து எதுக்காக இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் வந்து மணிரத்னத்தோடு பண்ணுறாரு. இப்போது அப்படி வந்து ஒரு மனிதர் வந்து உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு நடிகர் வந்து உலகத்திலே யாருமே இப்படி வந்து வயதான காலத்தில் இன்றைக்கி வந்து அர்னால்டு கூட இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி சொன்னேன். ஹாலிவுட் ஆக்டர் கூட அது மாதிரி இல்லை. இந்த வயசில் வந்து ஒரு கதாநாயகன் நடிக்கிறாரு. அவருக்காக வந்து டூப் நடிக்கிறதுக்கு ஒரு 10 ரஜினிகாந்துகள் வந்து டூப் ரஜினிகாந்துகள் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு இளம் இயக்குனரோட இணையிறாரு. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தானே. ஒரு அதிசயம் பிறவின்னு ஒரு படத்தில் கூட நடித்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஏன்னா இது வந்து இந்த வயசில் நடிக்கிறாரு, உழைக்கிறாரு. அல்ல, அது பணத்துக்காகன்னு சில பேர் சொல்கிறாங்க தான். என்கிட்ட கூட ஒருத்தர் சொன்னாங்க அன்றைக்கி நான் பேசுறதுக்கு, பணத்துக்காக தான் நடிக்கிறாருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க. என்ன கேட்டால் பணம் ஆசை வந்துடுச்சு அவருக்கு, பணத்தால் தான் இருக்கிறாரு. மற்றவங்களாம் வந்து பணம் வேணாம் வேணாம் சொல்கிறார். அவர் மட்டும் வந்து படத்தை நடித்து கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. கோடிக்கணக்கில் சம்பளம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்புக்கு நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சம்பளம் பொறுத்த வரைக்கும். ஆனால் உழைக்கணும்ல, இந்த வயசில் உழைக்க தயாராக இருக்கணும்ல, அப்படி தான் இருக்கணும். அவருடைய கூட வந்து வந்த பெரும்பான்மையான நடிகர்கள் எல்லாமே ரிட்டையர் ஆகிட்டாங்க.
இல்லை அப்பா ரோலுக்கு போயிட்டாங்க. ஹீரோவாக நடிக்கலை, அப்பாவை நடிச்சாலும் ஹீரோவில், இவர் அப்பாவும் நடிக்கிறாரு ஹீரோவும் நடிக்கிறார் அப்படின்னு அது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். அரசியலில் வந்து அவர் தவிர்க்கிறது தான் சார் கரெக்ட்.
இல்லை, அரசியலை தவிர்க்கிறார் இல்லையா?
அவருடைய ஆமாம்
ரொம்ப தெளிவாக அரசியலை தவிர்க்கிற ரஜினி அவர்கள் வந்து அவர் பிறந்த நாள் வந்து வரப்போகுது.
ஆமாம்
அப்போது பிறந்த நாளுக்கு மண் சோறு சாப்பிட்றது, அவருக்கு அபிஷேகம் பண்ணுறது, அவருக்கு கோயிலே இருக்குது, ரசிகர் கட்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கெல்லாம் ஒரு மறுப்பு தெரிவிக்கலாம்ல?
இல்லை அவர்
அதுவும் ஒரு அரசியலாக தானே இங்கே பார்க்கப்படுது.
கரெக்டு. ஆனால் வந்து இப்போது அவர் பிரச்சனையாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு மேடையில் நின்னபோது பலரும் வந்து ரசிகர்கள் எப்படியான நடவடிக்கைலாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய ட்ரோலாச்சு, ஒரு காமெடியை அவரையே வந்து ஒரு காமெடியாக ஆக்கிட்டாங்க. உண்மைதானே இது? பார்த்தோம்ல. இது திட்டமிட்டு நடந்தான்னு கேட்டால் திட்டமிட்டு யாருமே திட்டமிடல. ஆனால் வந்த ரசிகர்கள் வந்து அப்படியான ரசிகர்கள் இருக்காங்க. இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசிகர்கள்.
வயது மூப்பாயிட்டாங்க, வயசானவங்க ஆயிட்டாங்க.
ஆமாம் சார். சார் இங்கே ஆந்திராவில் பாலையா இருக்கிறார்ல, காலையில் ஒருத்தர் கூட ஒரு காமெடி கூட பார்த்தேன். என்னென்னு கேட்டால், பாலையாவுக்கு நெஞ்சு வலி. ஏன் நெஞ்சு வலி வருதுன்னு கேட்டால், அப்போ ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே ஒரு லேடி சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு ஓடுற ரயிலை வந்து காலில் அப்படியே நிறுத்துறது, அதுக்கப்புறம் வந்து ஹெலிகாப்டர் வந்து கயிறு போட்டு இழுத்து வைக்கிறது, ஸோ இப்படிலாம் பண்ணால் நெஞ்சு வலிக்காத அப்படின்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு காமெடியாக சொல்கிறாங்க. இங்கே வெவ்வேறு மாநிலத்தில் வந்து வெவ்வேறு விதமான வந்து நடிகர்கள் இருக்கிறாங்க, ரசிகர்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரசிகர்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம புஷ்பாவை எடுத்துங்களேன், புஷ்பானா அல்லு அர்ஜுன் எடுத்துங்க. இப்போ அவர் இருக்கிற நடிகரில் டாப் வேறு லெவலில் போயிட்டார். 300 கோடி சம்பளம். ஆந்திராவுக்கு அத்தனை பேரும் வாயை புழக்கிற மாதிரி ஆகிட்டாங்க. அத்தனை நடிகர்களும் ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலே 300 கோடி சம்பளம் வாங்குறவங்க யாருமே கிடையாதுன்னு ஒரு தகவல் கூட சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த ஒரு கை தூக்கி நடக்கிறது இருக்குல்ல, நீங்களே சொல்லுங்கள். ஒரு கட்டத்தில் கமல் வந்து சப்பானி ரோலில் நடித்தார். கால் தாங்கி தாங்கி நடந்து வர மாதிரி ஒரு இதெல்லாம் சப்பானின்ற, இப்போல்லாம் சப்பானின்ற பேரில் படம் கூட எடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து விழிப்புணர்வு இருக்குது மாற்றுத்திறனாளிகள் மத்தியில். ஆனாலும் அந்த படத்தில் அப்படி நடித்தார். அன்னைக்கு ரோலில் அப்படி அவர் நடித்ததை நம்ம பார்த்தோம். சரிங்களா? கமல் எல்லா ரோலையும் எடுத்து சேலஞ்சாக எடுத்து நடிக்கிறவர் தான். அது வந்து இன்றைக்கி வந்து கமல் அப்படி நடிக்க முடியாது. அவர் ஸ்டேட்டஸ் இன்றைக்கி வேறு லெவலில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ இங்கே வந்து அல்லு அர்ஜுன் வந்து ஒரு கையை இப்படி தூக்கின மாதிரி நடந்து வர்றதை பார்க்கும்போது பரவலாக இப்போ அப்படி நடந்து போகிறதா சொல்கிறாங்க. இது எங்கே போய் நீங்கள் சொல்லுவீங்க?
அது அவரே நினச்சாலும் தடுக்க முடியாது,
நடந்தே போகிறாங்களாம் சார், அவரை மாதிரியே நான் நடந்து காட்டுறாங்களாம். இது ஷோல்டர் ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு நடந்து, நீங்கள் சொல்லுங்கள்.
ஷோல்டர் தூக்கிக்கிட்டு. இப்போ ரஜினி இந்த மாதிரி ரசிகர்கள் கொண்டாடுறதை தடுக்க முடியாதுன்றீங்க.
அது தடுக்க முடியல. அதுதான் ரசிகர்களுடைய மனோபாவம்னு ஒன்று இருக்குது சார். ராமராஜனுடைய ஷர்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபேப்ரிக் வித்தியாசமான ஃபேப்ரிக் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அப்படிலாம் வந்து ட்ரெஸ்ஸை போட்டவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ராமராஜ் ரசிகர்கள்
ஆமாம், ரசிகர்கள் வந்து அதே மாதிரி ட்ரெஸ்ஸை போடுறதுன்றது இருக்குது. அதே மாதிரி முடி கட்டிங் பண்ணுறது ஒரு காலத்தில் வந்து ரஜினியோட ஹேர் ஸ்டைல்னு சொல்லிட்டு கட்டிங் வச்சாங்க. இப்போ ரஜினிக்கே ஹேர் ஸ்டைல்ன்றது கிடையாது, ஹேரே கிடையாது. இன்றைக்கி வந்து போகிறாங்க எல்லோரும் அந்த மாதிரி போவாங்களா? ரஜினி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா முடியே இல்லாமல் போகிறாருன்னு
அவர் யாருக்கும் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லலைன்றீங்க.
யாரும் சொல்லவே இல்லை. அவங்களா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஹேர் கட் பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் நடந்தது. என்ன அதனால தான் ஒரு சொல்லுவாங்க கேட்டினா, எம்ஆர் ராதான்னு நினைக்கிறேன் ஒரு படத்தை சொல்லுவார். இவங்க வந்து எம்ஆர் ராதாவா இல்லை சாரி சார் பெரியார்னு நினைக்கிறேன். அவர் சொல்லுவாருன்னு கேட்டால் வந்து நீங்கள் வந்து திருப்பதியில் போய் வந்து மொட்டை அடிக்கிறீங்களே, யாருக்கும் மொட்டை அடித்தா முடி வளராதுன்னு ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா யாருமே மொட்டை அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கேட்டிங்கன்னா இங்கே வந்து பரவலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டைல் வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு மாறி போயிட்டே தான் இருக்குது. வெவ்வேறு ஸ்டைல். இன்றைக்கி வந்து இப்போ எப்படி நான் நதியா புடவை, சிம்ரன் புடவை ஆச்சு, சிம்ரன் புடவை இப்போ வந்து தமன்னா புடவை அப்படி ஆயிடுச்சு இல்லை துணி கடைகளில். அந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டத்தில் நடிகர்கள் வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் ஒரு நடிகருக்கு மட்டும் அந்த ரசிகர்கள் தொடர்ச்சியாக அப்படியே இருக்கிறாங்கன்னா அது ரஜினிக்கு மட்டும்தான். அது எத்தனை ஜென்ரேஷன் மாறினாலும் அவர் நிற்கிறார்ல.
இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அரசியல் பேச வேணாம்னு நினைக்கிற rajinikanth அவர்கள் ஓய்வு எடுக்காமல் கூலி டூப் என்னதான் டூப் வந்து சண்டை காட்சிகள் கடுமையான காட்சிகளில் நடித்தாலுமே இந்த டைலாக்ஸ்லாம் டெலிவரி பண்ணணும், அதை வந்து மனசில் ஏற்றணும், அந்த ஸ்க்ரீன் பிளேவை புரிஞ்சுக்கிட்டு நடிக்கணும்.
கண்டிப்பாக. ம்.
சரிங்க, ஒரு மாதிரியான மெனக்கெட்டு நடிக்க வேண்டியது இருக்குது, எல்லா எமோஷன்ஸையும் கொண்டு வந்து நடிக்கணும். இப்போது இது வந்து கூலி முடித்த பிறகு அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு ரெடியாக போகிறாரு, அந்த ஸ்கிரிப்டை படிக்கணும். என்னென்னா கம்ஃபர்டபுளாக அவரை நடிக்க வச்சாலுமே அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் தவிர்த்துட்டு ஓய்வு எடுக்கலாம் இல்லையா?
இல்லை, அதுதான் இப்போ எல்லோரும் கூட சொல்கிறாங்கன்னா அந்த ஓய்வு நீ உங்களுக்கும் என்ன இருக்கும், எனக்கும் கூட என்ன இருக்கும் சார். ஆனால் அதை முடிவு பண்ணுறது யார்? அவர் தானே முடிவு பண்ணணும். அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும்ல.
அப்போ அந்த மாதிரியான தொடர்ச்சியாக படங்களில் நடிக்கணுன்ட்டு ஓடிட்டுருக்கிற ஒருத்தர்கிட்ட ஜென்ரலான இந்த மாதிரியான கருத்துக்கள் பத்திரிகையாளர் கேட்குறதுல அப்போ தப்பு இல்லைன்ற மாதிரி ஆகுதுல்ல.
இல்லை, அப்படி இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சமூகம்.
சமூக பார்வையும் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது
இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை இல்லை, நான் சொல்கிறேனே இப்போ இது ஒரு இப்படி பதில் சொன்னது சரின்னு நான் சொல்லலை. ஆனால் அந்தந்த தனி மனிதருக்கும் சிக்கல்கள் பல பிரச்சனைகள் இருக்குது. நான் உடல் நோய் இருக்குது, வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்குது, உழைப்பு ரீதியான வந்து பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அந்த உழைப்பு இருக்குல்ல. இப்போ அவரை நம்பி ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது, அந்த படத்தில் இருக்கிற படக்குழுவினர் இருக்கிறாங்க, தயாரிப்பாளர் இருக்கிறாங்க, வெற்றி பெறன்ற உத்வேகம் இருக்குது, ப்ரெஷர், இதெல்லாம் இவ்வளோ ப்ரெஷர் இருக்கும்போது, அதாவது பல்வேறு ப்ரெஷர்கள் இருக்கும்போது அப்போ பத்திரிகையாளர் திடீர்னு ஒரு கேள்வி கேட்கும்போது கூட ஒரு வார்த்தை தானே வருது, எப்போன்ற ஒரு வார்த்தை, அதை நினைவுபடுத்தி கூட கேட்கலாம்.
இந்த படம் வெற்றி பெறணுன்றதுக்காக இவர் மெனக்கெட்டாகணும்.
இப்போது ஒரு மீடியா பர்சன் நினச்சிட்டு அவர் சிக்கலில் மாட்டணும் அப்படின்னு நினச்சிட்டாலே முடிஞ்சிடுச்சு. எப்படியாவது ஒரு கேள்வியை போட்டு கொக்கி போட்டு இழுத்து அவரை வந்து கொண்டு வந்து சந்தி சிரிக்க வைக்கணும்னு ஒரு எண்ணம் வச்சுட்டாங்கன்னா அதுதான் வன்மம், பத்திரிகை வன்மம். அது ஒரு இயல்பாக வந்து ஒருத்தர் வந்து கேட்டிங்கன்னா ஒரு கேள்வி திடீர்னு வைக்கும்போது அது அவர் எப்போன்னு அப்படின்னு கேட்குறதுன்னு கேட்டால் அவருக்கு ஒரு நோட்டீஸ் ஆகிறது கூட சிக்கல் இருந்திருக்கலாம். இப்போது ஒரு வார காலம் வந்து மருத்துவமனையில் இருக்கிறாருன்னா அந்த மருத்துவமனையில் ஃபுல் ரெஸ்ட்டில் இருக்கும்போது கூட அவருக்கு வந்து சில செய்திகள் போகாது, அப்படி கூட கேட்கலாம். இல்லை வீட்டிலேயே கூட இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் என்ன மாதிரியான ப்ரெஷரில் இருந்தார், என்ன வேலையில் இருந்தார், என்ன இருந்தார் நமக்கு தெரியாதுல்ல.
இப்போ ஸ்கிரிப்ட் பேப்பரை தவிர வேறு எதையும் பார்க்கறது இல்லை ரஜினி அவர்.
அதுதான் உண்மை, அதுதான். ஏன்னா அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உடல்நிலை சிக்க வந்து மாறிடுச்சு இல்லை சார். நீங்களே சொல்லுங்கள், இயல்பாக அது அவங்க அனுபவிக்கும் போது தான் தெரியும். ஒரு கிட்னியில் பிரச்சனை, மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி அவங்க இருக்குது. ஹார்ட்டில் வந்து பிரச்சனை, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து 1க்கு 2 ஸ்டென்ட் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கிட்னி பிரச்சனை, இது பக்கம் ஹார்ட் பிரச்சனை, இதை தாண்டி வந்து குடும்ப பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து தொழில் ரீதியான பிரச்சனை இவ்வளோ இருக்கும்போது ஒரு வார்த்தை வந்து எப்போன்னு கேட்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இயல்பாக கூட வந்திருக்கலாம். அவர் தெரிஞ்ச விஷயமா கூட வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கேட்கும்போது கூட வந்திருக்கலாம். அதையே வந்து ஒரு ட்ரோல் பண்ணுறதுன்றது ஒரு கீழ்த்தரமான ரொம்பவும் வந்து ஒரு டிஜிட்டல் மீடியாவில் இது வந்து ரொம்ப அநாகரிகமானதுன்ற நான் அது சப்போர்ட் பண்ணணும்னு பேசவே இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் இந்த ஆப்சன்ட் மைண்ட் ஒன்று வரும். நான் அதை வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு அதை வந்து rajinikanth வந்து திட்டமிட்டே வந்து பாருங்கள் எவ்வளோ அலட்சியமாக இருக்கிறாரு, நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியவே இல்லை அப்படின்ற போக்கில். இப்போது இதே வந்து இவருடைய ஃபங்க்ஷனில் போய் டான்ஸ் ஆனது நம்ம சொன்னோம். யார்?
அம்பானி மகன் கல்யாணத்துக்கு
அம்பானியோட மகன் மேலே போய் டான்ஸ் ஆட இந்த வயசில் இதெல்லாம் தேவையான்னு கூட நம்ம சொன்னோம். அது விமர்சனம், அது வேறு. நீங்கள் அதை மாதிரி விஷயத்த சொல்லலாம். பாருங்கள், ஒரு போய் டான்ஸ் ஒரு அதுக்கு பிறகு உடல்நிலை பாதிக்கப்பட்டவர் தான் இவர். அதுக்கு பிறகு உடல்நிலை பாதிக்கப்பட்டு உங்களுக்கு தெரியும், ஹாஸ்பிட்டலில் போய் அவர் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டென்ட் வச்சதெல்லாம் அதுக்கு பிறகு தான். அப்போ இப்போ உள்ள சூழல் வேறு. ஒரு வயதான காலத்தில் ஒரு 70 வயசு கடந்தாச்சு. கடந்த போது அவருக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஆரோக்கியமாக நடந்து போகிறாருல, அதுவே பெரிய விஷயம். அதை தாண்டி ஒரு படத்தில் கமிட் ஆகி படத்தில் நடிக்கிறாருன்னா அவங்ககிட்ட போயிட்டு போகிறப்போ வந்து ஏர்போர்ட்டில் திடீர்னு ஒரு கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் அவர் ரியாக்ட் பண்ண உடனே அதையே வந்து இதைத்தான் அவர் அன்றைக்கே சொன்னார். கொண்டு வந்து மைக்கை கொண்டு வந்து நீட்டி உன் கொள்கை என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் ட்ரோல் பண்ணாங்களா இல்லையா? ஸோ அதனால் அதுதான் ஒரு அரசியல் தவிர்த்தது கூட என்னன்னு கேட்டால் அவருக்கு சூட்டபுளாக இல்லை. வன்மத்தில் இருக்கிறவ சொல்லலாம் சார். ஒரு வன்மத்தோடு இருக்கிற நபர்களை வந்து என்னன்னு சொல்லி திமிராக பேசுகிறவங்களும் சொல்லலாம், பல பேர் இருக்கிறாங்க. இவருக்கு அந்த மாதிரி இல்லை. இப்போ சூர்யா விமர்சிக்கப்படுறாருன்னா சூர்யா வந்து ஒரு இளைஞர் வந்து பல வார்த்தைகள் மேடையில் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நேற்று இன்னைக்கு கூட கொடுத்துருந்தாரு கேட்டா, படம் வந்து எவ்வளோ தொகை வசூலாச்சுன்னா உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, படத்தை படமாக பாருங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். பார்த்தோம், நேற்று கூட ஒரு இதில் பார்த்தோம். அப்போ சொன்னேன், இவனுக்கு இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டோம். ஏன்னா அவர் சொல்கிறாரு கேட்டால் படத்தை படம் இவ்வளோ வசூலாச்சுன்னு சொல்கிறதே ஞானவேல் ராஜா தான் மேடையில் சொன்னது. அப்போ அவனுக்கு அறிவு வேணும்ல, இவன் யார்கிட்ட சொல்லணும்? சூர்யா அவன் ஞானவேல் ராஜாட்ட போய் சொல்லணும். நீ ஏன் மேடையில் வந்து படத்தோட வசூலை பற்றிலாம் ஏன் சொல்கிறேன்னு. அவனுக்கு என்ன காண்டாயிடுச்சுன்னா, இவன் படம் கங்குவா படம் வந்து ஊற்றிக்கிச்சு, அவன் புஷ்பா 2 வந்து பிச்சின்னு ஓடுது, இது பின்னி பெடல் எடுக்குதுவாங்க, அந்த மாதிரி ஓட்டுறான். உடனே இங்கே வந்து கேட்டால் நீங்கள் வந்து படத்தை அதெல்லாம் இதுதான் இப்போ புரியுங்களா இயல்பு.
பொறாமையின் வெளிப்பாடாக பேசுகிறார்.
இது அவனோட பொறாமையோட வெளிப்பாடு தான், காட்பனோட வெளிப்பாடு தான். நீங்கள் வந்து படம் வசூலாத பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி கேட்கறதுன்னு சொல்கிறதுன்னு கேட்டால் யார் தான் பேசுகிறாங்க?
காசு கொடுத்து பார்க்கறது மக்கள், மக்கள் கவலைப்பட செய்வாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க.
மக்கள் ஆமாம், மக்கள் விமர்சனம், மக்கள் வந்து எல்லாத்தையும் தான் விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ பேசாதீங்க அதை. நீங்கள் பேசணும்னா நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல. யார் சொன்னது 2000 கோடி வந்து வசூலாகிறது யார் சொன்னது? அவன் தானே சார் சொன்னான்.
கேள்வி கேட்டால் கூட நீ தவிர்க்கணும் இல்லை, இல்லைம்மா இந்த கேள்வி வேண்டாமா, எவ்வளோ வசூலாகுதுன்னு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நீ தானே மேடையிலே சொன்ன 2000 கோடி வந்து வசூலாகும்னு சொல்லி நீ தானே சொன்ன, அப்புறம் நீங்கள் வந்து பேசக்கூடாதுன்னா
அதாவது கேட்கப்படுற கேள்விக்கு சர்ச்சையாக பதில் சொல்கிறதை விட rajinikanth மாதிரி தெரியலன்னு கடந்து போகிறது எவ்வளோ மேல்.
அதை தான் சொல்கிறேன். rajinikanth இப்போது ஒரு ஆணவத்தோட பதில் சொல்கிறது கேட்டால் அதை எடுத்துக்க முடியும். சூர்யா சொல்கிறத எடுத்துக்கலாம், ஆணவத்தோட பதில் அது, ஆணவத்தோட பேச்சு அது. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யதார்த்தமாக வந்து அவர் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கொண்டு வந்து மைக்கை நீட்டி திருவண்ணாமலையில் நந்தசமன் கேட்டால் எப்போன்னு அவர் கேட்குறதுன்னு வந்து கேட்டால் இதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு. திட்டமிட்டு வாண்டடாக வந்து ஒரு பேசினா நீங்கள் சொல்லலாம். இது தவிர்த்துட்டு போனால் இது வந்து மீடியாவுடைய என்ன சொல்ல கேட்டால் ஒரு வகையான இது வந்து ஒரு மீடியா சேடிஸ்ட்டுன்னு கூட சொல்லிக்க முடியும் கண்டிப்பாக. இதை வந்து அப்படியே அவர் சொல்லியிருந்தா கூட இதை வந்து தவிர்க்கலாம் சார். இதை வந்து இதை ஒரு பெரிய விஷயமா ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. பலரும் பாருங்கள் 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 பாருங்கன்னு சொல்லிட்டு அது தவறு தான் நான் சொல்கிறேன்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.